தேவகியின் வயிற்றில் கருவாக உருவாகிறார் கிருஷ்ணர். ஒரு நன்னாளில் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தையை பார்த்த வாசுதேவர் பரவச நிலைக்கு செல்கிறார். குழந்தையின் கையில் சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை ஆகியவை இருந்தன. பச்சை குழந்தைக்கு நான்கு கைகள். இது எப்படி சாத்தியம்? பிறந்தது சாட்சா அந்த பரமாத்மாவே என்று ஆச்சரியமடைகிறார் வாசுதேவன். இன்னொரு பக்கம் சுயநிலையிலேயே இல்லாத தேவகி குழந்தையை வச்சுகண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த தேவகியின் நினைவில் கம்சன் என்ன செய்வானா என்ற எண்ணம். பிறந்த அந்த குழந்தையிடம், பரமாத்மாவே, நீங்கள் எப்படி உங்களுடைய உண்மையான சுரூபத்தில் எங்களிடம் வளர முடியும்? என் அண்ணன் கம்சன் உங்களை கொல்ல திட்டமிட்டுள்ளான், எங்களையும் கொன்று விடுவான். இதற்கு நீங்கள்தான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய அடுத்த நொடியே குழந்தையாக இருந்த பரந்தாமன் விஸ்வரூபம் எடுத்தார். என்னை பெற்ற புண்ணியவதிக்கும் என் தந்தை வாசுதேவருக்கும் வணக்கம். முன்பொரு பிறவியில் தந்தை வாசுதேவன் சுதாபா என்ற பெயரில் ஒரு நாட்டின் மன்னனாக இருந்தார். தாயாக இருக்கும் நீ பிரஷ்னி என்ற பெயரில் அவருக்கு மனைவியாக இருந்தாய். அந்த நேரத்தில் உலகில் மக்கள் தொகை குறைந்தது. இதனால் கலவரம் அடைந்த பிரம்மன் உன்னை அணுகி மக்கள் தொகையை அதிகரிக்க உதவ வேண்டும் என்றார். ஆனால் நீயும் சுதாபாவும் ஐம்புலன்களை அடக்கி விரதத்தை மேற்கொண்டீர்கள். இதனால் கோபமடைந்த பிரம்மன் புயலை உருவாக்கி தவத்தை கெடுக்க நினைத்தார். ஆனால் உங்கள் இதயம் பரிசுத்தமாக இருந்ததால் அது உங்களை எதுவும் செய்யவில்லை. இப்படி என்னையே நினைத்து பன்னிரண்டாயிரம் தேவ ஆண்டுகள் தவத்தை மேற்கொண்டீர்கள். நானும் உங்களுக்கு காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டேன். நீங்கள் வைகுண்டம் வர விரும்புவீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் நீயோ பரமாத்மா, நீ என் வயிற்றில் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்றாய். நானும் சம்மதித்தேன். நீங்கள் தவத்தை முடித்து இல்லற வாழ்க்கையை தொடங்கினீர்கள். நான் உங்கள் வயிற்றில் பிருஷ்ணிகர்பா என்ற பெயரில் மகனாக பிறந்தேன். அடுத்த பிறவியில நீங்கள் காசியபர் மற்றும் அதிதி தம்பதியினராக பிறந்தீர்கள். அப்ப பிறவியில் நான் உங்களுக்கு உபேந்திரன் என்ற பெயரில் பிறந்தேன். இப்பிறவியில் கிருஷ்ணன் என்ற பெயரில் பிறந்துள்ளேன். பல பிறவிகளில் என்னை அன்புடன் மகனாக வளர்த்த உங்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். இனிமேல் நீங்கள் வைகுண்டம் வந்து சேருங்கள். கம்சனிடமிருந்து உங்களை காப்பது என் கடமை. நீங்கள் உடனே என்னை கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். அங்கே வாசுதேவரின் நண்பர் நந்தகோபனுக்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கு கொண்டு வந்து விடுங்கள். என்னை நந்தகோபனின் மனைவி யசோதையிடம் கொடுத்து வளர்க்கச் சொல்லுங்கள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாதாரண குழந்தை உருவத்திற்கு மாறிவிடுகிறார். பிறகு ஒரு குழந்தை பிறந்துள்ள நினைவும் தன்னை கோகுலத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை தவிர மற்ற எல்லாவற்றையும் தன் தாய் தந்தையருக்கு மறக்க செய்து விட்டார் ஸ்ரீ கிருஷ்ணர்.